வணக்கம். நம்ம இப்போது எந்த ஒரு காய்கறியுமே இல்லாமல் கிள்ளி போட்ட சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு துவரம் பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு அது கூட பூண்டு பல், 3 பச்சை மிளகாய், 2 வெங்காயம், 2 தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றி நம்ம 5 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். வேக வச்சுக்கிட்டு பார்த்திங்க அப்படின்னா நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போது ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டிங்க அப்படின்னா இன்னும் பருப்பு நல்லாவே மசிஞ்சிரும். பாருங்கள், மத்து வச்சு கடைஞ்சதால் பருப்பு இருந்த இடமே தெரியாமல் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கடாயை நல்லா காய வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 டீஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துட்டு அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், நீள் வாக்கில் கட் பண்ணி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை இதையெல்லாம் சேர்த்து நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம் இந்த கிள்ளி போட்ட சாம்பார். ஏன்னா சில சாம்பாரோ இல்லை காய்கறி வேகிறதுக்கு நம்ம டைம் கொடுப்போம். இது வந்து எந்த ஒரு காய்கறியுமே இல்லாததால் நம்ம ஈஸியாக அவசரத்துக்கு குயிக்காக செஞ்சுட்டு கிளம்பிடலாம். நம்ம பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ இந்த பதத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த தாளித்ததை நம்ம எடுத்து சாம்பாரில் கொட்டிட போகிறோம். வேக வச்ச பருப்பில் கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சமாக சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்தா கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். கல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டு அதையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போது சாம்பார் வந்து ஒரு கொதி கொதிச்சு வரும்போது நம்ம என்ன பண்ணிக்கலாம், மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். மல்லித்தழை சேர்த்து நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கிள்ளி போட்ட சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும்.